புழுவெட்டு இருக்க இடத்துல வந்து முடி வந்து கொத்து கொத்தா உங்களுக்கு விழுகும். ஒன்று ரெண்டு ஹேர்ஸ் அந்த மாதிரி விழுகாது. நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து இடம் ஃபுல்லாக அப்படி பரவிட்டே வரும். இருக்க இடம் ஃபுல்லாக பரவிட்டே வரும். அந்த எண்ணெயும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதில் முடி வளர்ந்துடும், நல்ல ரிசல்ட் இருக்கும். கற்றாழையானது வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து உடம்பை விட்டு வெளியேற்றிடும். புழுவெட்டு இருக்க இடத்துல வந்து முடி வந்து கொத்து கொத்தா உங்களுக்கு விழுகும். ஒன்று ரெண்டு ஹேர்ஸ் அந்த மாதிரி விழுகாது, இல்லை ஒரு டென் ஹேர்ஸோ அந்த மாதிரி விழுகாது. அப்படியே ஒரு கொத்தோட உங்களுக்கு அப்படியே வேரோட வந்து அப்படியே பிடுங்கிட்டு வரும். ஸோ இது வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து இடம் ஃபுல்லாக அப்படியே பரவிட்டே வரும். இருக்க இடம் ஃபுல்லாக பரவிட்டே வரும். ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா தலையில் வந்து ஒரு முடி கூட இருக்காது. அந்த லெவலுக்கு வந்து இது வந்து ரொம்ப சிவியராக இருக்கும். ஸோ சில பேர்த்துக்கு வந்து தலைமுடி உதிர்றதோட ஐப்ரோஸ் எல்லாம் சேர்த்து உதிர ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு கிருமினால ஃபார்ம் ஆகுறது தான். ஸோ அந்த கிருமிகளை வந்து நம்ம அழிச்சிட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக அது வந்து சரியாயிரும். சுடுதண்ணியில் வந்து மஞ்சத்தூள் மட்டும் டெய்லி டேபிள் ஸ்பூனில் half spoon to one spoon வரைக்கும் நீங்கள் போட்டு டெய்லி வந்து டூ டைம்ஸ் சாப்பிடுங்க. காலையில் ஒருக்கா, நைட் ஒருக்கா சாப்பிடுங்க. அதே மாதிரி வேப்பிலையும் மஞ்சளையும் வந்து அரைச்சி அந்த எங்கெங்கெல்லாம் வந்து உங்களுக்கு hairfall இருக்கோ, எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அந்த ரவுண்ட் பேச்சஸ் இருக்கோ அங்கே அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வெங்காயம் பூண்டு தெரியும் இல்லையா? வெள்ளை வெங்காயம், வெள்ளை பூண்டு. வெங்காயத்துலேயே வந்து பிங்க் வெங்காயமும் இருக்குது, வெள்ளையும் இருக்குது. வெள்ளை வந்து ரொம்ப சிறந்தது. அதில் வந்து சல்ஃபர் கண்டென்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த வெங்காயம் வந்து யூஸ் பண்ணுங்கள். அந்த வெங்காயத்தையும் இதையும் கொஞ்சம் மிளகு சேர்த்து அரைச்சி அந்த புண் மேலே அப்ளை பண்ணுங்கள். அந்த ரவுண்டாக இருக்க பேச்சஸ் மேலே அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஃபுல்லாக உங்களுக்கு முடி வந்து வளர ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் இதுலேயும் வளரலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து மலைவேம்பு அப்படின்னு சொல்லி ஒரு இலை இருக்குது. அந்த இலை வந்து குடிநீர் எடுத்து அதில் நல்லெண்ணெய் சேர்த்து காய்ச்சினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மெழுகு பதம் ஆனதுக்கப்புறம் அந்த எண்ணெயை வந்து நீங்கள் இறக்கி வச்சுக்கலாம். நம்ம ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி காய்ச்சணும். காய்ச்சும் போது அந்த மலைவேம்பு சாறு வந்து திரண்டு ஒரு மாதிரி மெழுகு பதத்தில் வந்து லாஸ்ட்டாக வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் இறக்கி வடிகட்டி வச்சுட்டு அந்த எண்ணெயும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதில் முடி வளர்ந்துடும், நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த நோய் தொற்று கிருமிகள் வந்து போகிறதுக்கு நான் சொல்கிற மாதிரி ஒரே ஒரு மெடிசன் மட்டும் நீங்கள் வீட்டிலேயே நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. அந்த கற்றாழை இருக்கு இல்லையா, கற்றாழை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு மடல் மட்டும் எடுத்துக்கோங்க. மேலே உள்ள தோல், கீழே உள்ள தோல் எல்லாத்தையும் வந்து சீவி எடுத்துருங்க. அந்த பச்சை கலரில் தோலை ஃபுல்லாக சீவி எடுத்துட்டு அந்த ஜெல் மட்டும் எடுத்துக்கோங்க. ஜெல் வந்து ஒரு பத்து கிராம் இல்லை இருபது கிராம் அளவு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அந்த ஜெல்லை வந்து ஒரு ஏழு முறை வந்து நீங்கள் கண்டிப்பாக வாஷ் பண்ணியே ஆகணும். ஏழு முறை வந்து அதை வாஷ் பண்ணீங்க அப்படின்னா தான் அந்த கத்தாழை வந்து சுத்தி ஆகும். ஸோ அது ஏழு முறை வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து கடுக்காய் தூள், நெல்லிக்காய் தூள், தாண்டிக்காய் தூள் இந்த மூணு தூளும் வந்து சேர்த்து எடுத்துக்கோங்க. கடுக்காய் தூள் கொஞ்சம், நெல்லிக்காய் தூள் கொஞ்சம், தாண்டிக்காய் தூள் கொஞ்சம், எல்லாமே வந்து அஞ்சு அஞ்சு கிராம் வகைக்கு அஞ்சு அஞ்சு கிராம் எடுத்துக்கிட்டு இதை ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மூணு பொடியும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கத்தாழை அந்த மடல் மேலே வந்து அந்த பொடிகளை வந்து தூவி விடுங்க. தூவி விட்டீங்க அப்படின்னாவே அந்த பொடியிலேருந்து அப்படியே உங்களுக்கு சாறு வந்து உங்களுக்கு அதுவாகவே உங்களுக்கு வந்து செக்ரீட் ஆகி வரும். அதை வந்து இன்னும் நல்லா க்ரஷ் பண்ணீங்க, இன்னும் நல்லா புழிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் வந்து நிறையா சாறு உங்களுக்கு வரும். ஸோ அந்த சாறை வந்து டெய்லி காலையில் ஒரு முறை முப்பது டு ஐம்பது மில்லி வரைக்கும் வந்து அதில் கொஞ்சம் மிளகுத்தூள் மட்டும் போட்டு அந்த சாறு வந்து டெய்லி குடிச்சிட்டே இருங்க. கண்டிப்பாக எந்த ஒரு நோய் தொற்று கிருமிகள், எந்த ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ்னாலும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து கற்றாழையானது வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து உடம்பை விட்டு வெளியேற்றிரும். கற்றாழை வந்து ஒரு நல்ல கிருமி நாசினியோட கிருமி நாசினி காம்போசிஷன் நிறைந்த ஒரு நல்ல ஒரு மூலிகை. ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இது ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சரியாயிரும்.
பத்து வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு ஏழு மாதமாக இருந்தது. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை. கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு.
அது இப்போ சரியா வந்துடும்.
ம் ஆ பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு அறுபத்தெட்டு. ஏழு எட்டு மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்களுக்கு
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலியெல்லாம் சரி. வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
ஆ வீக்கம் வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ளே நடக்க முடியுது ஈஸியாக, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்.
இங்கே எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா?
இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். ரெண்டு மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.